உன்னை பற்றி கணக்கெடுக்க சாட்சி சொல்ல உன்னிடத்திலேயே நான் சாட்சி வைத்திருக்கிறேன். ஒபில் கிராமில் காத்திபின் சுஹுதா, இரண்டு வானவர்களை நான் அமர்த்தி வைத்து அந்த கண்ணியமிக்க வானவர்கள் இருக்கிறார்களே அவர்களே உனக்கு போதும்னு சொல்லிட்டு ஃபயுஹ்தமு அலா ஃபீ, வாய்களுக்கு அல்லாஹ் சீல் வைக்கிறான். ஃபயுகால் லி அர்கானிஹி இன்தகி, அவனுடைய உடல் உறுப்புகளை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் பேசுங்கள் என்கிறான். உடனே அவனுடைய ஃபயன்திகு பி அமாலிஹி, அவனுடைய அமல்கள் குறித்து அவனுடைய வாய் பேச முடியாத சூழல்ல கைகள் பேசுகிறது, கால்கள் பேசுகிறது, தோள்கள் பேசுகிறது. இப்பொழுது அல்லாஹ் அந்த உறுப்புகளுக்கும் அவனுக்கும் மத்தியிலே ஒரு உரையாடலை வைக்கிறானாம். வாயிலிருந்து சீல் எடுத்ததற்கு பிறகு என்னுடைய உறுப்புகளை அந்த அடியான் தன் உறுப்பிடத்திலே பேசுகிறானாம். உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், நீங்கள் தொலைந்து போங்கள், உங்களுக்காகத்தானே இவ்வளவு நேரம் இறைவனிடம் வழக்காடினேன், என்ன போய் நீங்க போட்டு கொடுத்துட்டீங்களே. அப்ப அவர்கள் சொல்லுவார்களாம், அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் எங்களை பேச வைத்திருக்கிறான். ஏண்டா இதெல்லாம் உலகமா? நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? நீ பெரிய சவாலா, என்னிடத்திலிருந்தே சாட்சியை கொண்டு வா, நீ எனக்கு அநியாயம் செய்ய மாட்டாய் என்றெல்லாம் பிதற்றி கொண்டிருக்கிறாயே. கைகளை, கால்களை, தோள்களை அல்லாஹ் பேச வைக்கிறான்.